தஞ்சாவூர் போகிறோம்னு சொல்லிட்டு இருந்தோம்லங்க. இப்போ தஞ்சாவூருக்குள்ளேயே வந்தாச்சு. வீடியோவே நம்ம எடுக்கவே இல்லை, எல்லாம் பேசிக்கிட்டே வந்துக்கிட்டே இருந்தோம். வரையில வடூரில் வந்து சத்த இறங்கி அந்த ஏரியெல்லாம் சத்த நின்று பார்த்தோம். பார்த்துட்டு இப்போ வந்தாச்சு. இப்போ போயிட்டு ஆனந்தத்தில் போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அப்புறமா பார்ப்போங்க. நீங்களும் சேர்ந்து ஆனந்தத்துக்கு போவோம். வேறு கடைக்கெல்லாம் போக மாட்டோம், ஆனந்தத்துக்கு மட்டும்தான் போவோம். அங்கேயே எங்களுக்கு எல்லாமே பிடிச்ச ட்ரெஸ்ஸாக இருக்கும், எடுத்துக்கிட்டு கடை கடைன்னு வந்துடுவோம். இன்றைக்கி வந்து எங்கள் பொண்ணு எல்லாமே வரலன்ட்டு அப்படியே எல்லாமே ஆடி மாதம் எடுத்துட்டாங்க. அப்புறம் ஆன்லைனில் வேறு ஃபுல்லாக எடுத்துட்டாங்களா, அதனால் நாங்கள்லாம் வரலன்னு சொல்லிட்டாங்க. அது இன்னும் 2-3 நாளில் தஞ்சாவூர் வர்ற வேலை இருக்குது என் பொண்ணுக்கு. அதனால் அது நான் அப்போ போயில பார்த்துக்கிற மாதிரி சொல்லிடுச்சு. அதனால் இன்றைக்கி நானும் கையில் எங்கள் பையன் எங்கள் பேத்தி வந்துட்டாப்புல.
ம்.
போயிட்டு எடுத்துக்கிட்டு வந்து பார்ப்போங்க. ஆனந்தத்துக்கு வந்தாச்சு. இந்த ஆனந்தத்தில் வீடியோவே எடுக்க விட மாட்டாங்க. ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு எடுத்து வர்றோம்.
ஆமாம், வீடியோ எடுக்கக்கூடாது.
கூட்டத்தை பாருங்க, எல்லாம் வரையில மகாராஜாவெல்லாம் பார்க்குறேன், கூட்டமே இல்லை. இங்கே தான் என்னதான் இவ்வளோ கூட்டமே தெரியல. நமக்கு பிடிச்சது மாதிரி தானே மக்களுக்கும் பிடிக்கும். வாங்க உள்ளே போயிடலாம். காரை கொண்டு பார்க்கிங் பண்ணிட்டு உள்ளே போயிடுவோம். ஓரளவுக்கு எல்லாருக்குமே எடுத்து முடிச்சாச்சு. இப்போ கடைசியில் எங்கள் வீட்டு பாப்பாவுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். கூட்டம் ஒன்றும் சொல்ல முடியலங்க, அவ்வளோ கூட்டம். இதில் தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். சர்ச்சைக்கு சூப்பராக ஜவுளியெல்லாம் எடுத்துக்கிட்டு சாப்பிட வந்து குந்திருக்காங்க பாருங்க.
என்னென்ன வருதுன்னு ஆர்டர் பண்ணியிருக்கோம், வந்தோன்னே பார்ப்போம்.
இது என்ன சாதம் உனக்கு?
Paneer fried rice,
Paneer fried rice. எனக்கு
parotta, Malabar parotta.
parotta. அவங்க ரெண்டு பேரும் எங்கள் வீட்டு பையனும் எங்கள் பேத்தியும் லாஸ்ட்டில் குந்திருக்காங்க. என்ன வாங்கி சாப்பிட்றாங்கன்னு தெரியல. அது
இது வந்து பன்னீர் டிக்கா.
இது ஏதோ பிரெட்டு மாதிரி வச்சுருக்காங்க. இன்னும் அதுக்கு கிரேவி இல்லை.
ஆமாம்.
புரோட்டாவுக்கும் அந்த ரைஸுக்கும் இந்த கிரேவி வாங்கியிருக்கு. பன்னீர் கிரேவி சூப்பராக இருக்கும். நல்லா மட்டன் கிரேவி மாதிரி சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்குது. போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். என்னென்ன எடுத்துகிட்டு வந்திருக்கோம், யாருக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் பேருக்கு எடுக்காமே வந்துட்டோம். போய் மணி 3 மணிக்கு தான் வந்து சாப்பிட்டுட்டு ஒரு ஹோட்டலில் ஒரு 4, 4:30க்கு தான் வீட்டுக்கு வந்தோம். வந்து ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு இப்போ உங்கள்கிட்ட எடுத்துகிட்டு இருந்ததெல்லாம் காமிச்சிட்டு வீடியோ முடிச்சுக்கலான்னு உக்காந்துட்டேன். இப்போ வாங்க ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ஆனந்தத்துக்கு தீபாவளிக்கு ஆனந்தத்துக்கு போனால் தான் நமக்கு தீபாவளியே போகும். அதனால் எவ்வளோ எடுத்துகிட்டு வந்தாலும் போய் எடுத்துகிட்டு வந்துடுவோம்ட்டு நாலு நேரம் ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டு போய் எடுத்துகிட்டு வருவோம். இதெல்லாம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கல்யாணி காட்டன். இது வந்து கட்டிக்கிறதுக்கும் நல்லா இருக்குங்க. இப்போ நான் பெரும்பாலும் இப்போ இது ஆன்லைனில் எடுத்தாலும் இந்த மாதிரி தான் எடுக்க சொல்கிறேன். ஏன்னா இது கட்டிக்கிறதுக்கு நம்ம வெயிலெல்லாம் கட்டிக்கிட்டு போனோம்னா ஒன்றுமே தெரியல, நல்லா இருக்குது. மேலே கிடக்குது, நல்லா சாஃப்டாக துணி சூப்பராக இருக்குங்க. அதனால் இதே தான் இப்போ பிடிக்குது. ஆன்லைனில் எடுத்தாலும் இதுதான், இப்போ நேரில் எடுத்தாலும் இதுதான் எடுத்துருக்கோம். கடையில் போய் இதான் எடுத்துருக்கோம். இது எனக்கு ஒன்று, கையிலுக்கு ஒன்று. கையில் எதையோ எடுத்துக்கிட்டு எனக்கு ஒன்று கொடுத்ததுன்னா வாங்கிக்குவேன்.
நமக்கு தான் அது வேணும்னு சொன்னால் பிள்ளைங்களும் இப்போ அதுதான் கேட்குது. இது கையிலுக்குன்னே எடுத்துக்கிட்டாப்புல. இது இப்போ எந்த மாற்றமும் இல்லை. இது வந்து கையிலுக்கு வேணும்னு எடுத்துக்கிட்டாப்புல. நல்லா இருக்கா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கலர் வந்து கையிலுக்கு தான். இப்படி காமிக்கவா? இது வந்து ஜாக்கெட் பெட்டி அதிலே வச்சுருக்காங்க. இது வந்து சிங்கிடி புடவை, சுங்குடி புடவையா?
சுங்குடி.
சுங்குடி புடவை. இது வந்து யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எங்கள் அம்மாவுக்குன்னு எடுத்திருக்கேன். நல்லா லேசாக நல்லா இருக்குது, மெது மெதுன்னு நல்லா இருக்குது சாப்பிட்டா. அதனால் இது வந்து எங்கள் அம்மாவுக்கு. இது வந்து எங்கள் மாமியாருக்கு. இதுவும் இதோட இந்த புடவையோட சேர்ந்தது தான் இதுவும். இது அம்மாவுக்கு அவையிலே.
ஆமாம்.
இது வந்து கயலோட அம்மாவுக்கு. வீடியோ காலில் காமிச்சு அவங்க அம்மா இதுதான் எடுக்க சொன்னாப்புல, எடுத்துக்கிட்டாப்புல. இது வந்து யாருக்கு?
சர்ச்சைக்கு இதெல்லாம்.
எங்கள் வீட்டு பொண்ணு வந்து எங்கள் பேத்திக்கெல்லாம் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிச்சு. ஏன்னா இப்போ எடுத்தோங்க, ரெண்டு இது எடுத்தோமா, அது இருக்குது. அதனால வேணாமா, அப்புறமா குடி போக வரப்போ கார்த்திகை மாதம் குடி வேறு வீடு வேறு குடி போக போகிறோம், அதனால அதுக்கு எடுத்துக்கலாம்னு சொன்னிச்சு. சச்சியை காலையில் வேறு நாங்கள் அழைச்சிட்டு போனோமா, பிள்ளைய அழைச்சிட்டு போயிட்டு எப்படி சும்மா அழைச்சிட்டு வர்றதுன்னு. இது வந்து என் பேத்தி. இது நல்லா இருக்கா என்னன்னு சொல்லுங்கள். இதோட ரேட்டு வந்து எவ்வளோ கையிலே?
920.
920 ரூபாயாங்க இது.
காட்டன்.
ஆமாம், நல்லா சுத்தமான காட்டன் துணி, அவ்வளோ சாஃப்டாக நல்லா இருக்குங்க. பிள்ளைக்கு நல்லா வெயில் காலம் இதுக்கெல்லாம் போட்டுக்கிறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். வந்து கைலி. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் எங்கள் அம்மா ஒரு 3 புடவை எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. எனக்கு ஒரு புடவை, எங்கள் அக்காவுக்கு ஒரு புடவை, என் தங்கச்சிக்கு ஒரு புடவை. 3 புடவை எடுத்துட்டு வாமா, வரிசையோடு வந்து கொடுத்துட்டு அப்படின்னு சொன்னாங்க. 3 புடவை ஒரே மாதிரி எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. ஒரே மாதிரி நானும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். எந்த மாற்றம் ஒரே மாதிரி எடுத்துகிட்டு வர சொன்னாங்க, ஒரே மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டேன். சூப்பராக இருக்கா? இது வந்து நான் ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு புடவை எடுத்துகிட்டு வந்தேங்க. அந்த புடவை நல்லா தான் இருக்குது கட்டிக்கிறதுக்கு. நல்லா சாஃப்டாக துணியை நல்லா கிட்ட காமிக்க நல்லா சாஃப்டாக நல்லா பஞ்சு மாதிரி நல்லா இருந்துச்சு அது கட்டிக்கிறதுக்கு. அது நான் ஒரு கட்டு கட்டினேன். அப்புறம் அது கையில் பிடிக்கிறதுன்னு கையில் எடுத்துக்கிட்டாப்புல. சரின்னு கையில்ட்ட கொடுத்துட்டேன். இப்போ வந்து அந்த புடவையிலேயே 3 புடவை, ஏன்னா நம்ம ஏற்கனவே எடுத்து கட்டின வசதியோட துணியோட தரம் தெரிஞ்சுது எனக்கு, நல்லா இருந்தது. வெயில் காலத்துலலாம் அப்படி கட்டிக்கலாங்க நூல் புடவை மாதிரி. அதனால் 3 இது எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது ஒன்று, இந்த மஞ்சள் ஒன்று, இது ஒன்று, 3 எங்கள் அம்மா எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 600 ரூபா ஒவ்வொரு புடவை.
600 ரூபா.
இது வந்து எனக்குன்னே நான் எடுத்துக்கிட்டேன். நான் அங்கேயே எடுத்தது. இந்த மஞ்சள் வந்து எனக்கு. இதில் வந்து எது பிடிக்குதோ எங்கள் அக்காவுக்கு ஒன்று கொடுத்துட்டு என் தங்கச்சிக்கு ஒன்று. இது துண்டு. இது வந்து நைட்டு இங்கே ஆன்லைனில் எடுத்துட்டாங்க. முந்தா நாள் தான் எடுத்துச்சு கையில் 3 நைட்டு எடுத்துச்சு போல இருக்குது. இதை இன்னைக்கு பார்த்தேனா இது சூப்பராக இருந்துச்சு. சரி இதில் ரெண்டு எடுத்துக்க கையிலன்னு சொன்னேன். 3 இது எடுத்துக்கிட்டாப்புல.
நல்லா இருக்குது. நல்லா துணி வந்து நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குங்க. இது வந்து நானாக எடுத்தேன். நமக்கு மஞ்சள் பச்சை தானே பிடிக்கும், அதனால் இது நான் எடுத்தேன். இது ரெண்டும் கையில் எடுத்துக்கிட்டாப்புல. இந்த நைட்டியெல்லாம் நல்லா இருக்கா என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த நைட்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 250 ரூபா, 250 ரூபா தாங்க. 3 நைட்டி எடுத்துக்கிட்டாப்புல.
அத்தாச்சிக்கு எடுத்ததுங்க.
இது வந்து என் பொண்ணுக்கு 2 இது எடுத்தேன். இது வந்து என் பொண்ணுக்கு ரெண்டும் எடுத்திருக்காங்க. இப்போ நேற்று தான் எடுத்துருக்கு, 3 நைட்டி எடுத்துச்சு ஆன்லைனில். சரி நைட்டி தானே வெயிலுக்கு போட்டுக்கலாம்னுட்டு இப்போயும் எடுத்துட்டு வந்தாச்சு. அப்புறம் என்ன எடுத்தோம்? அப்புறம் எங்கள் பூனை புடவை எடுத்தாங்க. இது எனக்கு பச்சை புடவை என்ன காணும்னு பார்த்துருப்பீங்க.
இதுவும் 250 தான்.
இது 250 தான். துணியும் நல்லா தான் இருக்குங்க. துணி நல்லா தான் இருக்குது. இது 2 புடவை எடுத்துக்கிட்டேன். 250 ரூபா, 250 ரூபான்னு 2 புடவை. இது வந்து எல்லாம் 1 2 3 வேட்டி,
வேஷ்டி இதில் எத்தனை இருக்குது? 4.
4 வேஷ்டி.
இன்னும் ஒன்று வேறு எதுலேயும் இருக்குது.
இன்னொரு வேஷ்டி எது இருக்கா? இது 4 வேஷ்டி, 5 வேஷ்டி எடுத்தாங்க மொத்தத்துக்கு. எங்கள் பையனுக்கு 2 வேஷ்டி, எங்கள் பையனுக்கு ஒரு வேஷ்டி, கையிலப்பாவுக்கு ஒரு வேஷ்டி, எங்கள் அப்பாவுக்கு ஒரு வேஷ்டி, எங்கள் சச்சி அப்பாவுக்கு ஒரு வேஷ்டி.
ஆஹா.
4 வேஷ்டி எடுத்தாச்சு. அப்புறம் சட்டை பார்த்திங்கன்னா இது வந்து யாருக்கு கையில்?
அப்பாவுக்கு,
உங்கள் அப்பாவுக்கா? இது வந்து கையிலோட அப்பாவுக்கா? இது வந்து மாமாவுக்கு.
மாமாவுக்கு,
ஏன்னா ஒன்று தான் எடுத்துக்கணும்னு பார்க்காதீங்க, 4 சட்டை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஆடி மாதம் பண்ணனா அப்போ 4 சட்டை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வந்து எங்கள் அப்பாவுக்கு.
தாத்தாவுக்கு.
அப்புறம் இது முடிஞ்சிச்சா? அப்புறம் எங்கள் பொண்ணுக்கெல்லாம் தான் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, புடவையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். எங்கள் குட்டி பையனுக்கும் 10 ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு வந்தேன். அது 10மே வச்சுருக்கிறேன். அதை போடலை, அது நான் தீபாவளிக்கு வச்சு கொடுத்துருங்கம்மா அப்படின்னு இருந்துச்சு. அதனால் 10 எடுத்துகிட்டு வந்துச்சு. டிஷர்ட்டு ஒரு 1000 எடுத்துகிட்டு வந்துச்சு. அது மாதிரி தான் அவன் போட்டுக்குவான். அது அவனுக்கு இருக்குது. அதெல்லாம் காமிச்சிருப்பேன், ஏற்கனவே காமிச்சிருப்பேன். இல்லைன்னா நான் வருஷம் போயிட்டு போகிறேன்னு காமிக்கிறேன். அப்புறம் வீட்டுக்கு தலைவாணி வர துண்டு இது வந்து அது வாங்கினேன். பாப்பா கரிசி போகுது. இவ்வளோதாங்க. இப்போ நாங்கள் இந்த தீபாவளி பட்ஜெட்டு. இதில் வந்து நான் யார் யாருக்கு எடுக்கலைன்னு பார்த்தீங்கன்னா, சத்தியப்பா இன்னும் சட்டை எடுக்கலை. அவங்க வந்து ராமராஜ் சட்டை தான் போடுவேன்னு சொன்னாங்க. அது நம்ம அங்கே கொஞ்சம் பார்த்தோம், நல்லா இல்லை. அதனால் மண்ணாலேயே தனியாக ஸ்டோர் ரூம் இருக்குதான். அதனால மண்ணாலேயே நான் எடுத்துக்கேன்னு சொன்னாங்க எங்கள் பையன். அதுக்காக எடுக்காமல் வந்துட்டோம்.
அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கடையில் வேலை பார்க்குற பிள்ளைங்களுக்கு இன்னும் எடுக்கலைங்க. ஏன்னா நாங்கள் போனதே லேட்டாக போனோம், அதனால் எடுக்க முடியலை. அது வந்து 2-3 நாளையில் போகும்னு சொன்னேன் நான் தஞ்சாவூருக்கு, அப்போ எடுத்துக்கணும்னு வந்துட்டேன். இவ்வளோ தாங்க இப்போ நாங்கள் எடுத்துகிட்டு இருக்க ட்ரெஸ்ஸு. இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் நீங்கள் நல்லாவே பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் பிடிக்குதா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ரேட்டும் நல்லா நியாயமாக சூப்பராக இருக்குங்க. அடி வைக்க இடம் இல்லைங்க ஆனந்தத்தில், அவ்வளோ ஒரு கூட்டம், நல்லா தரமாக இருக்குங்க. எனக்கு ஆனந்தத்தில் எடுத்தால் மட்டும்தான் பிடிக்கும், அவ்வளோ சூப்பராக நல்லா இருக்குங்க. நீங்களாம் தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்துட்டீங்களா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இனிமேல் தான் போவீங்கன்னா அதையும் சொல்லுங்கள், எடுத்துட்டீங்கன்னா அதையும் சொல்லுங்கள். நாங்கள் போய் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சர்ப்ரைஸ் பண்ணிவிடுங்க. நாங்கள் எடுத்த ட்ரெஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு அதையும் சொல்லுங்கள். பாய்.